ரீ-ரிலீசுக்கு தயாராகும் மங்காத்தா. மே ஒன்று ஆம் தேதி அஜித் குமார் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடவுள்ளார். மூன்று இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அஜித், திரிஷா, அர்ஜுன், பிரேம்ஜி, அரவிந்த் ஆகாஷ், மகத் என பலர் நடித்து வெளியான திரைப்படம் மங்காத்தா. வெங்கட் பிரபு தற்பொழுது விஜய் நடிக்கும் கோட் திரைப்படத்தை இயக்கி வருகிறார். கோட் திரைப்படம் இந்தாண்டு செப்டம்பர் ஐந்து ஆம் தேதி வெளியாக உள்ளது. படத்தின் முதல் பாடலான விசில் போடு சில நாட்களுக்கு முன் வெளியாகி மிக வைரலானது. வெங்கட் பிரபு இயக்கும் படங்கள் அனைத்தும் காமெடி கலந்து வித்தியாசமான கதைக்களத்துடன் இருக்கும். அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அஜித், திரிஷா, அர்ஜுன், பிரேம்ஜி, அரவிந்த் ஆகாஷ், மகத் என பலர் நடித்து வெளியான திரைப்படம் மங்காத்தா. இன்ஸ்பெக்டர் விநாயக் மகாதேவ் என்ற கதாபாத்திரத்தில் நடிகர் அஜித் மிகவும் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். ஒரு கடத்தல்காரனை தப்பிக்க விட்டதற்காக அவரை ஸ்பன் செய்து விடுவார்கள். அப்பொழுது அவர் ஒரு கும்பலை சந்திக்கிறார். அவர்கள் ஐநூறு கோடி ரூபாய் பணத்தொகையை கடத்த திட்டம் போடுகிறார்கள். அதற்கு அஜித் உதவுவதாக கூறுவார். அதற்கு அடுத்து என்ன நடந்தது என்பதே கதைக்களம். இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்தார். படத்தின் பின்னணி இசை மிரட்டலாக இருக்கும். படத்தில் இடம்பெற்றுள்ள ஸ்டண்ட் காட்சிகளும் அஜித் ஒற்றை வீலில் பைக் ஓட்டும் காட்சிகள் மக்களை பிரமிக்க வைத்தது. மே ஒன்று ஆம் தேதி அஜித் குமார் ஐம்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். டோட் அதை மேலும் சிறப்பிக்கும் வகையில் மங்காத்தா படத்தை மீண்டும் ரிலீஸ் செய்ய பட்குழு திட்டமிட்டுள்ளனர். மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.